ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய கார்த்திகை மாதத்தினுடைய கால பைரவருடைய ஜெயந்தி தினத்தில் எப்படி நாம வழிபட்டால் நமக்கு நல்ல காலம் பிறக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். சிவபெருமானுடைய ருத்ர வடிவமாக சொல்லக்கூடியவர் கால பைரவர். திகம்பர ரூபமாக இருக்கும் கால பைரவர் நாயை வாகனமாகவும் பிறை சந்திரனை தலையில் சூடியும் நாகத்தை பூநூலாகவும் தாங்கி காட்சி அளிக்கின்றார். கால பைரவரை எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் அவர்களுக்கு அளவில்லாத அனைத்து விதமான நலன்களையும் அவர் அள்ளி தருவார். இப்போ கால பைரவரை வழிபடக்கூடியவர்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கஷ்டங்களை போக்கும் கால பைரவர் அஷ்டமி திதியில் வழிபடுவது சிறப்பு. அதிலும் தேய்பிறை அஷ்டமி மிக மிக விசேஷமான நாளாகவே சொல்லப்படுது. கால பைரவருடைய ஜெயந்தி அல்லது பைரவாஷ்டமி என்பது இவரை போற்றும் விதமாகவே சொல்லக்கூடிய ஒரு நாள். சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு ரூபங்கள்ல கால பைரவரும் ஒருவர். காசி நகரம் மட்டும் இல்லாம எல்லா சிவன் கோவில்களிலும் காவல் தெய்வமாகவே இவரே இருப்பதாக நம்பப்படுது. இவரே காலத்திற்கான தெய்வமாகவும் சொல்லப்படுது. கால பைரவரை வணங்கினால் தீய சக்திகளுடைய பிடியிலிருந்தும் பாடாய்படுத்தும் கடுமையான துன்பத்திலிருந்தும் விடு விடுபட முடியும் என்பது பக்தர்களாகிய நமக்கு நம்பிக்கையாகவே இருக்கு. ஒவ்வொரு மாதத்திலேயும் அஷ்டமி திதி கால பைரவருக்கு உரிய முக்கியமான வழிபாட்டு நாளாகவே சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமியை விட தேய்பிறை அஷ்டமியில அதிகமானவர்கள் விரதம் இருந்து கால பைரவரை வழிபடுவதும் உண்டு. கடன் தொல்லை, எதிரிகளுடைய தொல்லை, தீமைகள், தாங்க முடியாத துன்பங்கள் இவை அனைத்தும் நீங்குவதற்காக பலரும் கால பைரவரை வழிபடுவது உண்டு. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில தான் கால பைரவர் அவதரித்ததாகவே சொல்லப்படுது. இதனால இதை கால பைரவர் ஜெயந்தி என்று கொண்டாடப்படுது. இந்த ஆண்டும் கால பைரவருடைய ஜெயந்தி தினமானது நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி இன்று இரவிலிருந்து பத்து முப்பத்தி ஓரு மணிக்கு துவங்கி நாளை இரவு பதினோரு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்குமே இந்த திதியானது நீடிக்கிறது. இந்த நாளில் கால பைரவரை நாம வழிபடுவதால் பாவங்கள், பயம், தடைகள் இவை அனைத்திலிருந்தும் விடுபடவும் முடியும். கால பைரவருடைய ஜெயந்தி அன்று பைரவரை வழிபடுவதால் தலையெழுத்தே மாறும். நம்முடைய கெட்ட நேரம் என்பது மாறி நல்ல காலம் பிறக்கும். நீண்ட காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நோய்கள், பலவிதமான தடைகள் இவை அனைத்தையும் பார்ப்பவர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பு. விரதம் இருக்க முடியாதவர்கள் அசைவ உணவை தவிர்த்துவிட்டு இவருக்காக பூஜை செய்தாலே போதுமானது.
கால பைரவர் ஜெயந்தி அன்று பக்தர்கள் காலையிலேயே எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பைரவருடைய படமோ அல்லது வீட்டில் உள்ள சிவபெருமானுடைய படத்திற்கோ செவ்வரளி மலர்களை அணிவித்து வழிபட வேண்டும். இனிப்புகள், மிளகு சேர்த்த வடை இவை அனைத்தையும் நெய்வேத்தியமாக நாம வைக்கலாம். கால பைரவருக்குன்னு உரிய அஷ்டகம் மந்திரங்களை நாம இந்த நேரத்துல மனதார நம்முடைய குறைகளை சொல்லி முறையிட்டு அவரிடம் வழிபட வேண்டும். மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து பைரவருக்கு பூஜைகள் செய்வது நல்லது. பைரவருக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபடுவதும் சிறப்பு. மாலை நேரத்துல கால பைரவர் ஜெயந்தி அன்று அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருடைய சன்னதியில பஞ்சு திரியிட்டு நான்கு முக தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. சற்று பெரிய அகல் விளக்குல நான்கு பஞ்சு திரிகளை ஒன்றாக திரித்து கால பைரவருக்கு இந்த முறையிலையும் நாம வழிபாடுகளை செய்யலாம். கால பைரவருக்கு அபிஷேக பொருட்கள், சந்தனம் போன்றவற்றை வாங்கி கொடுப்பது மிகவும் நல்லது. சந்தன காப்பிடுவது சிறப்பான பலன்கள் தரக்கூடியதாகவே இருக்கும். பைரவருடைய நாய்களுக்கு அன்றைய தினம் உணவு வழங்குவது சிறப்பு. கால பைரவருடைய அருளை பெற்றுத்தரும். கால பைரவருடைய மனம் மகிழும்படி நாளைய தினம் வழிபட்டால் அவர் நம்முடைய கெட்ட நேரத்தையும் நல்ல நேரமாகவே மாற்றுவார். கால பைரவருடைய மந்திரங்கள் அனைத்தையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதை நூத்தி எட்டு முறை சொல்வதும் எழுதுவதும் மிக சிறந்த பலன்களை நமக்கு தரும்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நாளை சனிக்கிழமையில இந்த தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்திருப்பதனால சனி பகவானுடைய பிடியில் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்கள் நாளைய தினத்துல சனி பகவானுடைய ஆலயத்திற்கு சென்று அவருக்காக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. குறிப்பாக நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது நல்லது. அது மட்டும் இல்லாம நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு. இதனால் சனி பகவானுடைய பாதிப்பு நம்மை நெருங்காதபடி காலபைரவர் பார்த்தும் கொள்வார். குருவின் பக்தர்களை பாதுகாப்பேன் என்று சனி பகவான் சொல்லியும் இருக்கின்றார். அந்த வகையில சனியின் பிடியில் இருக்கக்கூடிய ஜாதகக்காரர்களுக்கு நல்ல பலன்களையே தருவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.